வணக்கம் ஆண்டிமடம் அருகே உள்ள வல்லம் கிராமத்தில் சமயபுரம் பாத செல்லும் பக்தர்கள் மாரியம்மனுக்கு பால் குடம் எடுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர் என விரிவான செய்திகள் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே உள்ள வல்லம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் கோவில் பக்தர்கள் ஆண்டுதோறும் பால்குடம் எடுத்து வழிபாடு செய்தும் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு நடந்து செல்வது வழக்கம் இதனையொட்டி இன்று பக்தர்கள் பால்குடம் அக்னி சட்டி பூக்கரகம் முளைப்பாறை எடுத்து பம்பை உடைக்கையை முழங்க மாரியம்மன் காளியம்மன் வெங் வெங்காளியம்மன் போன்ற வேடங்களை அணிந்து நடனமாடியபடி வல்லம் பெரிய ஏரியிலிருந்து பக்தர்கள் விரதமிருந்து பால்குடம் கரகம் அக்னி சட்டி எடுத்துக்கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக வந்து கோவிலை அடைந்தனர் இதனையடுத்து அம்பனுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது இதில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால் குடம் எடுத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர் இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அனந்தாரம் வழங்கப்பட்டது டிஎன் செய்தலுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிந்திரன் பாரு பற்றி பழந்ததை பாருங்க பா பழம்பரோருமா இருக்கி பல்லுவாறு செய்ய பாருங்க பல்லுவாறு செய்ய வாருங்காரி வா பாந்ததா பாருங்கி நல்ல பொடியா பாருங்க பாருங்க பறந்ததை பாருங்க நமக்கு மார்க்கி கொழுங்குமே நல்ல பாருங்க கத்திரிக்க பாருங்காளி பாருங்காடி கத்தரிக்கலந்து போத்த பாருங்க கத்திரிக்கோருமாறுக்கு காசு வெளியாட்ட பாருங்க கத்தரிக்கு மாறிக்கு காசு வேலையா தப்பாருங்க